காலத்திலே மனுஷனுடைய உதவி விருதாவாய் போய்விடும். ஹல்லேலூயா. இந்த இடத்துல பானபாத்திரக்காரன் சொல்லும் போது பானபாத்திரக்காரன் சொப்பனத்துக்கு விளக்கம் எல்லாம் கிடைச்ச உடனே சந்தோஷப்படுறான். ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, 15ஆம் வசனம், நான் எபிரேயருடைய தேசத்தில் களவாய் கொண்டு வரப்பட்டேன், என்னை இந்த காவல் கிடங்கில் வைக்கும்படி நான் இவ்விடத்தில் ஒன்றும் செய்யவில்லை. பானபாத்திரக்காரன்ட்ட முழு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றான். நான் எகிப்துல இருந்து இப்படி என்ன பண்ணிட்டாங்க, எபிரேயருடைய தேசத்துல இருந்து என்னை களவாய் என்னை என்ன பண்ணிட்டாங்க, கொண்டு வந்துட்டாங்க. நான் இவ்விடத்தில் ஒன்றும் செய்யவில்லை, நான் ஒரு பாவமுமே பண்ணல, என்னை என்ன பண்ணிட்டாங்க, இந்த சிறைச்சாலையில் போட்டு விட்டார்கள், நீ எனக்கு உதவி செய் என்று சொல்லி யோசேப்பு கேட்கிறான். ஹல்லேலூயா. ஆனால் பானபாத்திரக்காரன் என்ன செய்தான்? நீங்கள் வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் 40ஆம் அதிகாரத்திலே 23ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். ஹல்லேலூயா. பானபாத்திரக்காரன்கிட்ட